இந்த மிதுனம் அப்படின்னாவே ஜாலி தான் லைஃப் ஃபுல்லாகவே. அவங்கள மாதிரி ஜாலியஸ்ட் பர்சன் யாருமே இல்லை, அவங்கள மாதிரி கஷ்டப்படுறவங்களும் யாரும் கிடையாது. இவங்ககிட்ட ஒரு பெரிய ஜாபை கொடுத்தா கூட அது ரொம்ப சிம்பிளிஃபைடாக எப்படி பண்ணலாம் அப்படின்ற எண்ணங்கள் எப்பவுமே இருக்கும். பிளானிங் சூப்பராக பண்ணுவாங்க மற்றவங்களுக்காக, இவங்களுக்காக பிளான் பண்ணும்போது ஃபெயில் ஆவாங்க. மிதுன ராசி அப்படின்னாவே மிகப்பெரிய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ் இருக்கும் இவங்களுக்கு. யாரெல்லாம் வேறு பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ இவங்களை கூட வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இவங்களை அனுப்பலாம். அவங்க போய் அழகாக சால்வ் பண்ணிடுவாங்க, சூப்பராக கம்யூனிகேட் பண்ணுவாங்க. நீங்கள் மிதுன ராசி போய் எடுத்து கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, இல்லை எனக்கு எல்லாமே இருக்குது, திறமை இருக்குது, எல்லாம் என்னால் பண்ண முடியும், கடன் தாங்க என் வாழ்க்கையில் பிரச்சனை.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு குருஜி டாக்டர் வீனஸ் பாலாஜி அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
தொடர்ந்து நம்ம ஒரு ஒரு ராசிக்குமே வந்து அவங்களுக்கு உண்டான குணாதிசயம் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்த வந்து மிதுன ராசி பற்றி பார்க்கலாம். ஸோ இவங்களோட வாழ்நாள் குணாதிசயம் அப்படின்னா என்னவா இருக்கும்?
மிதுன ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் ஆட்சி பெறக்கூடிய கிரகம் புத பகவான். அதில் 3 நட்சத்திரங்கள் வரும். அந்த 3 நட்சத்திரங்கள் என்ன அப்படின்னா, மிருகசீரிட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள். இந்த மிதுனம் அப்படின்னாவே ஜாலி தான் லைஃப் ஃபுல்லாகவே. அவங்கள மாதிரி ஜாலியஸ்ட் பர்சன் யாருமே இல்லை, அவங்கள மாதிரி கஷ்டப்படுறவங்களும் யாரும் கிடையாது. என்னென்னா லைஃப்பில் எப்போவுமே ஜாலியாக இருக்கும்னு நினைப்பாங்க. எல்லா நேரமும் ஜாலியாக இருக்க முடியுமா? சில சீரியஸான டைமில் ஜாலியாக இருந்துட்டு கடைசியில் ஐயோ நான் வந்து எனக்கு இந்த வயசில் கஷ்டப்படுறேன், இந்த வயசில் எனக்கு பணம் பிரச்சனை இருக்குது, இந்த வயசில் வேலை இல்லை, இந்த வயசில் பிஸ்னஸ் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு எப்பவுமே இருக்கும். பயங்கர புத்திசாலி, பயங்கர அறிவாளி. இவங்கள மாதிரி ஒரு நுணுக்கமான வேலையை செய்யக்கூடிய யாருமே கிடையாது. இவங்ககிட்ட ஒரு பெரிய ஜாபை கொடுத்தா கூட அது ரொம்ப சிம்பிளிஃபைடாக எப்படி பண்ணலாம், ஒரு விஷயத்தை காம்ப்ளிகேட் பண்ணாமல் எப்படி பண்ண முடியும், எளிதாக ஒருத்தரை யார்கிட்ட எப்படி ரீச் பண்ணுறது அப்படின்ற எண்ணங்கள் எப்பவுமே இருக்கும். கம்யூனிகேஷன் ஸ்கில் சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பேசவே இல்லைனா கூட அவங்கக்கிட்ட பேசுனீங்கன்னா ஜாலியாக நீங்களும் மாறிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அந்த மாதிரி ஜாலியாக பார்க்கு, பீச்சு, லைஃப்பை என்ஜாய் பண்ணுறது. அதேமாதிரி ஆண்களாக இருந்தால் பெண்களை ரொம்ப பிடிக்கும், பெண்களாக இருக்காங்க அப்படின்னா ஆண்கள் ரொம்ப பிடிக்கும். அந்த கவர்ச்சி அவங்கக்கிட்ட எப்பவுமே இருக்குது.
ஓகே, இருக்கும்.
எப்பவுமே ஒரு புத்திசாலியாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே அவங்கள பார்க்கணும், அவங்ககிட்ட பேசணும்னு நினைப்பாங்களே. அது மாதிரி ஆண்கள் புத்திசாலியாக இருக்கும்போது பெண்கள் உடனே அவங்ககிட்ட நீங்கள் எப்படி இதெல்லாம் பண்ணீங்க, எப்படி இப்படிலாம் நாலேஜ் வளர்த்துறீங்கன்னு கேட்பாங்க. அதேமாதிரி பெண்களாக இருக்காங்கன்னா ஆண்கள் உடனே நீங்கள் இதெல்லாம் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு அவங்ககிட்ட வந்து ஐடியாஸ் நிறைய கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. பிளானிங் சூப்பராக பண்ணுவாங்க.
மற்றவங்களுக்காக. இவங்களுக்காக பிளான் பண்ணும்போது ஃபெயில் ஆவாங்க. அதுதான் இவங்க சைடில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நெகட்டிவ்.
ஸோ இப்படி இருக்கும்போது அவங்க ரொம்ப ஸ்மார்ட்னராகவும் இருக்காங்க. ஸோ பிளானிங் அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது ஏதாச்சும் கைட்லைன்ஸ் மாதிரி எடுத்துக்கிட்டா இவங்க வந்து அச்சீவ் பண்ண முடியுமா?
அப்போ இல்லை, புத்திசாலிக்கு யார் கைட்லைன்ஸ் கொடுப்பா? நீங்கள் பயங்கர புத்திசாலி, நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன், நீங்கள் என்ன சொல்வீங்க? எனக்கெல்லாம் இது தெரியும்பா, இதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்? நான் சொல்கிறத நீங்கள் சொல்லிடுறீங்க.
அப்புறம் ஏன் அது ஃபெயிலியர் ஆகுது?
அது ஃபெயிலியர் ஆகுதுன்னா இவங்க பெர்ஸ்பெக்டிவில் வரும்போது அந்த பிளான் எடுக்காம வேறு பிளான் எடுத்துருவாங்க. அதான் பிரச்சனை.
Decision making.
Decision making. இப்போது உங்களுக்கு சொல்லும்போது நான் சூப்பராக சொல்லுவேன் எல்லாமே. நீங்கள் இப்படி பண்ணுங்கள், இந்த இதுக்கப்புறம் இது வரும், இதுக்கப்புறம் இந்த ப்ராப்ளம் வரும், இதை நீங்கள் அண்டர்கோ பண்ணுங்கள், இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை சால்வ் ஆகும் எல்லாம் சொல்லுவேன். ஆனால் நான் ட்ராவல் பண்ணும்போது வேறு ஒரு டைரெக்ஷனில் ட்ராவல் பண்ணுவேன். அப்போ என்ன ஆகும்னா தேவையில்லாத ஒரு இடத்துல போய் மாட்டிக்குவாங்க. மிதுன ராசி அப்படின்னாவே மிகப்பெரிய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ் இருக்கும் இவங்களுக்கு.
இவங்க போல்ட்னஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் சார்?
போல்டாக ஸ்மார்ட்டாக இருக்கணும், போல்டாக இருக்கணும் அவசியமே இல்லை. போல்டு அப்படின்னா மேச ராசி தான். ஸ்மார்ட் ஒர்க். இவங்க எங்கேயும் மாட்ட மாட்டாங்க. நீங்கள் ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை, ஒரு வண்டியில் லைசன்ஸ் இல்லாமல் போகிறாங்க வச்சுக்கோங்களேன், போலீஸ்கார் பிடிச்சிடுறாரு. இவங்க உடனே என்ன பண்ணுவாங்க? இல்லை நான் தெரியாமல் வச்சுட்டு வந்துட்டேன், மறந்துட்டு வந்துட்டேன், என் பர்ஸ் அங்கே இருக்குது, ஏதாவது ஒன்று சொல்லி அந்த சுச்சுவேஷனை மேனேஜ் பண்ணுவாங்க. அதுதான் இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ். இப்போ நீங்கள் நிறைய ரீசன் சொல்லும்போது என்ன பண்ணுவீங்க? உண்மையிலேயே அவர் அங்கே தான் வச்சுட்டு வந்துட்டார் போல, பர்ஸை மறந்துட்டு வந்துட்டார் போல இருக்குது, இல்லை லைசன்ஸ் அப்படியே எங்கேயோ வச்சுட்டு வந்துட்டார், எங்கேயோ கீழே வர வழியில கீழே வந்து சார், இப்படிலாம் சொல்லி அந்த சுச்சுவேஷனை மேனேஜ் பண்ணுவாங்க. அது எந்த பெரிய சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி, நீங்கள் சண்டைக்கே ஒரு 10 பேர் போய் நின்னா கூட தெரியாமல் பண்ணிட்டேங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு அங்கே அவங்களுடைய வேகத்தை குறைச்சிட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள் என்ன பண்ணிக்கலாம்னு சொல்லுங்கள் அப்படின்னு அந்த திறமை சூப்பராக உண்டு. இவங்களை என்ன பண்ணணும், கூட வச்சுக்கணும். யாரெல்லாம் வேறு பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ இவங்களை கூட வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இவங்களை அனுப்பலாம். அவங்க போய் அழகாக சால்வ் பண்ணிடுவாங்க, சூப்பராக கம்யூனிகேட் பண்ணுவாங்க. ஒரு மெசஞ்சர் அப்படின்னா யாருன்னு கேட்டால் மிதுன ராசி தான். அவங்க அழகாக மற்றவங்களை அப்படியே நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை ஒரு வார்த்தை கூட மாறாமல் அழகாக சொல்லி, அதில் ஏதாவது பிரச்சனை வந்தால் இவங்களே 2 வார்த்தையை சேர்த்து போட்டு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அமைப்பு இந்த மிதுன ராசி என்பது.
Okay sir. So இந்த ராசிக்காரங்க வந்து எந்த தசாபுதி காலகட்டத்தில் பிறப்பாங்க? ஸோ இவங்களுக்கு உண்டான பாசிட்டிவ் தசாபுதி காலகட்டம், நெகட்டிவ் ரெண்டு.
இல்லை தசாபுத்தி பிறப்பாங்கன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா மிருகசீட நட்சத்திரம் செவ்வாயில் தசாபுத்தியில் பிறப்பாங்க, திருவாதிரை ராகு தசையில் பிறப்பாங்க, அடுத்தது வந்து புனர்பூசம் போது குரு தசையில் பிறப்பாங்க. இவங்க மெயினாக பிரச்சனை மாட்டுறது என்னென்னா சனி திசையிலையும் புதன் திசையிலையும் மாட்டிப்பாங்க.
ஓகே.
இந்த சனி திசையில் என்ன பண்ணுவாங்கன்னா ஓவராக ஆசைப்பட்டு எங்கேயோ லாக் ஆகிடுவாங்க. புதன் திசையில் பெரிய கடன் வந்துடும். அந்த கடன் வந்து தீர்க்கவே முடியாத அளவுக்கு பண்ணிவிடுவாங்க. காரணம் என்ன, பயங்கர புத்திசாலி, அறிவாளி, ஒரே நேரத்தில் 3 வேலை செய்யக்கூடிய திறமை படைத்தவர்கள், மல்டி டாஸ்கிங் பர்சன். அப்போ என்ன ஆகுனா, ஒரு லோன் கிடைக்குது அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, சரி கொடுங்க, இந்த பிஸ்னஸ் பண்ணலாம், இதை செய்யலாம், அதை பண்ணிடலாம், அதை பண்ணிடலாம்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கிட்டு கடைசியில் எதையும் ஒழுங்காக செய்ய முடியாமல் அந்த லோனை கட்ட முடியாமல் கஷ்டப்படக்கூடியவர்கள் இந்த Mithuna Rasi என்பவர்கள். அதனால் இவங்களை பொறுத்தவரைக்கும் எதிரி என்ன அப்படின்னா கடன் தான். கடன் விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. நீங்கள் Mithuna Rasi போய் எடுத்து கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, கடன் தாங்க என் வாழ்க்கையில் பிரச்சனை, வேறு ஒன்றுமே கிடையாதுங்க, லைஃப்பில் பணம் தான் ஜெயிச்சிருவேங்க, வேறு எதுவும் இல்லை, எனக்கு எல்லாமே இருக்குது, திறமை இருக்குது, எல்லாம் என்னால் பண்ண முடியும், நீங்கள் எத்தனை மணி நேரம் வேலை சொன்னாலும் செய்வேன், எத்தனை மணி எங்கே வர சொன்னாலும் வருவேன், எங்கே போக சொன்னாலும் போவேன். ட்ராவல் பண்ணுறதுலாம் யோசிக்கவே மாட்டாங்க, ஜாலியாக ட்ராவல் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது எல்லா திறமையும் இருக்குது. ஆனால் கடன் பிரச்சனை மட்டும்தான் இவங்களுக்கு பெரிய தொந்தரவு கொடுக்கும். அதனால் தேவையில்லாத விஷயங்கள், வீடு வாங்குறது, அதேமாதிரி தேவையில்லாம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, தேவையில்லாத பிஸ்னஸில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. பண்ணாங்கன்னா பிரச்சனை வரும். பணத்தை கம்மியாக வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும். நிறைய மிதுனராசிட்ட சொன்னால் என்ன சொல்லுவாங்கன்னா, எப்படி சார் கடன் வாங்காமல் பிஸ்னஸ் பண்ணுறது? கடன் வாங்காமல் பிஸ்னஸ் பண்ணுறது கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த கடனை முதல்ல ஒரு பண்ணதுக்கப்புறம் உடனே க்ளோஸ் பண்ணணும். இவங்க கடன் வாங்கிட்டு இருப்பாங்க, அடுத்து இன்னொரு கடன் கிடைக்கும், இப்படி தான் மாட்டுவாங்க. அதான் பிரச்சனை.
ஸோ அவங்களுக்கு உண்டான குணாதிசயம் எல்லாமே பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் எல்லாமே பேசிட்டோம். ஸோ இவங்க ரொம்ப ஸ்மார்ட்னர் அப்படின்னு சொன்னீங்க இல்லைங்களா? ஸோ இவங்க லக்கி ஃபேக்டராக வந்து இவங்க கூடவே வச்சுக்கலாம் அப்படின்னாலும் சொல்கிறீங்க. ஆனால் இவங்களுக்கு உண்டான லக்கி நம்பர்ஸோ லக்கி கலர்ஸோ இஷ்ட தெய்வமோ இல்லை வழிபாட்டுக்கு உண்டான தெய்வம் வாழ்நாள் முழுக்க பண்ணணும் அப்படின்னா என்ன?
இவங்களை பொறுத்த வரைக்கும் lucky number அப்படின்னு சொல்லக்கூடியது 9ஆம் எண்ணை பயன்படுத்தலாம். 9ஆம் எண்ணை பயன்படுத்தினாங்கன்னா இவங்க எல்லாமே ஜெயிப்பாங்க. இவங்களுடைய வீடு, காரு, வண்டி எல்லாமே 9ஆம் எண்ணை பயன்படுத்தினா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி லக்கி கலர் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா சிகப்பு கலரை பயன்படுத்துவது சிறப்பு. சிகப்பு கலர் பயன்படுத்தினாங்கன்னா வாழ்க்கையில் பெரிய லெவலில் வருவாங்க. சாதாரணமாக ஒரே ஒரு பென்சில் ஷார்ப் பண்ணி பேக்கெட்டில் வச்சுக்கணும், வேறு ஒன்றுமே தேவையில்லை. பென்சிலை மட்டும் ஒரே ஒரு ஷார்ப் பண்ணி பேக்கெட்டில் வச்சுக்கிட்டாங்கன்னா சூப்பராக லைஃப்பில் எல்லாமே ஜெயிச்சிருவாங்க. லக்கி கலர்ஸ் வந்து சிகப்பு கலர்.
ஓகே, அவங்களுக்கு உண்டான தெய்வம்
தெய்வம் அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பு. சிவன் கோவிலில் அம்பாள் இருக்கும். சைவ சம்பிரதாயத்தில் வராங்கன்னா அம்பாளை வழிபாடு பண்ணலாம். வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் வராங்கன்னா தாயாரை வழிபாடு பண்ணலாம். பண்ணாங்கன்னா இவங்களுக்கு முதல்ல பணம் தான் பிரச்சனைன்னு சொன்னோம் இல்லையா, உங்களுக்கு அந்த பண பிரச்சனை வராது. எந்த அளவுக்கு போய் சிவன் கோயில் அந்த அம்பாள்கிட்ட வேண்டுறாங்களோ அந்த வேண்டதை அப்படியே கொடுப்பான் அம்பாள்.
கடன்ல இருந்தெல்லாம்.
ஆமாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்களா, அதை கொடுப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு இன்னொரு பெரிய ப்ராப்ளம்னா வரக்கூடிய மனைவி, வரக்கூடிய கணவர் பெரிய லெவலில் இருக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்புனாலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கல்யாணம் ஆகலை. ஏன்னா இவங்க பயங்கர புத்திசாலி, வர்ற மனைவியும் புத்திசாலியாக இருக்கணும்னு நினைப்பாங்க, வர்ற கணவரும் புத்திசாலியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி கிடைக்குமா? நிறைய நேரத்தில் வாய்ப்பு இல்லை. அப்போ அதில் ஒரு ப்ராப்ளம் வரும். இல்லை சார், நான் அது மாதிரி ஒரு ஆளை தேர்ந்தெடுத்துட்டேன் அப்படின்னு கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் தான் தெரியும் அவர் அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லை அப்படின்னு. அப்போ என்ன ஆகும்னா சில நேரத்தில் விவாகரத்து செய்ய வேண்டிய சூழ்நிலை இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு வருது.
அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வருது. அதனால் இவங்க ரொம்ப எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு வரனை தேர்வு செய்தால் இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
ஓகே சார், இப்போ வந்து திருமணம் வாழ்க்கையெல்லாம் பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ திருமண வரன் அப்படிங்கிறது வந்து எப்படி தேர்ந்தெடுக்கணும் சார்? நம்மளோட எதிர்பார்ப்பை வச்சு தேர்ந்தெடுக்கணுமா, இல்லை நம்ம ஜாதகத்தை வச்சு பொருத்தம் பார்த்து தேர்ந்தெடுக்கணுமா? இதை எப்படி தேர்ந்தெடுக்கணும்?
இப்போ நாங்கள் கிளாஸ் நடத்துகிறோம், நிறைய ஜாதகங்கள் பார்க்குறோம். எல்லாருமே வந்து எப்படின்னா ஜாதகம்லாம் பார்க்குறத விட அவங்க என்ன எதிர்பார்ப்பு இருக்கோ அது சாட்டிஸ்ஃபையான தான் பண்ணுறாங்க.
அதனால தான் நிறைய ப்ராப்ளம்ஸ்
நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. இப்போ நாங்கள் ஜாதகம் பார்த்து சொல்லுவோம், ஆக்சுவலாக பொருத்தம்னு ஏன் வச்சுருக்காங்கன்னா அந்த பொருந்தினா தான் அடுத்த லெவலுக்கு போகணுன்னு. பொருத்தம் பார்த்து இது ஆகலைன்னு சொன்னதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை பையன் வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருக்காங்க, பொண்ணு வீட்டிலேருந்து ஓகேன்னு சொல்கிறாங்க, பொண்ணு வீட்டு ஜோசியர் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அப்படி சரி சொல்லும்போது என்ன ஆகுன்னா உடனே அடுத்த என்ன கேட்பாங்க, இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்கள். இல்லைங்க அந்த பையனுக்கு செவ்வாய் தோஷம் இல்லை, உங்கள் பொண்ணுக்கு இருக்குது, இல்லை அந்த பையனுக்கு ராகுகிய தோஷம் இருக்குது, உங்களுக்கு பொண்ணுக்கு இல்லை, அந்த மாதிரி ஏதோ ஒரு ப்ராப்ளத்தினால இல்லைன்னு சொல்கிறோம். அதை ஒத்துக்க மாட்டாங்க. கடைசியில் என்ன பண்ணுவாங்க, நம்மளை விட்டு வேறு எங்கேயா போவாங்க. வேறு ஒரு ஜோசியர் என்ன பண்ணுவார், ஓகே பண்ணிக்கலாம். ஏன்னா ஜோதிடத்தில் என்னென்னா விதிகளை விட விதிவிலக்கு நிறையா இருக்குது. அதனால் ஒவ்வொருத்தர் பார்க்கக்கூடிய இது வேறு மாதிரி இருக்கும். கடைசியில் என்னென்னா அவங்கவுங்க தலையெழுத்து எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் இருக்குது. அப்போ என்ன ஆகுனா ஒரு தப்பான வரனை செலக்ட் பண்ணுவாங்க. அது வந்து காரணம் என்ன கேட்டிங்கன்னா பணத்துக்காக இருக்கலாம், இல்லை ஒரு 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 வசதிக்காக இருக்கலாம், இல்லை பார்த்தீங்கன்னா பொண்ணுடைய அழகு, பையனுடைய குடும்பம், இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம். அந்த மாதிரி இல்லாமல் பொருத்தம் இருக்கா ஃபஸ்ட்டு அதை மட்டும் பார்த்துட்டு ஓகே எனக்கு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா மிதுன ராசி என்பவர்களுக்கு திருமண வாழ்க்கை சக்ஸஸ்.
Okay sir. So ரொம்ப சிறப்பாக வந்து மிதுன ராசிக்கு உண்டான குணாதிசயம், அவங்க வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்களை வந்து தவிர்க்கணும், இதெல்லாமே வந்து டீட்டெயிலாக பார்த்துட்டோம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் சந்திக்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம்மா, நன்றி.